உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுன்னா அறிவாயுதம் தான், கல்வி தான். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மதுரை மாவட்டம் சம்பக்குடி அப்படிங்கிற ஊரில் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இணைந்து கல்வி வளாகம் ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கான ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி கிராமத்தில் பார்த்திங்கன்னா வரி வசூல் பண்ணி ஒவ்வொரு ஊர்லேயும் கோவில் கட்டுவோம். நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி அந்த மாதிரி. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஏன்னா கோவில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கே நம்ம வந்து அகழாய்வில் ஒரு இனம் வாழ்ந்ததற்கான அடையாளமாக அவங்க அகழாய்வில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அகழாய்வு இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ அதில் கல்வெட்டுகளும் அந்த கோவில்களும் தான் முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ அதனால் கோவில் கட்டுறதுல தவறு இல்லை. ஆனால் அதற்கு செலவழிக்கும் பங்கில் ஒரு பங்கு இந்த மாதிரி கல்வி வளாகங்கள், நூலகங்கள், கல்விக்கூடங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது என்ன மா என்ன மாதிரியா பல பேர் யோசிப்பீங்க. ஸோ அவங்களோட சார்பாக தான் நான் இந்த ஆசையை தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி கல்வியாளர்கள்லாம் ஒன்றிணைந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த மாதிரியான முன்னெடுப்பாக முன்னெடுப்பை எடுக்கணும். அதுதான் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி பல வரலாறு பற்றி பார்த்தோன்னா அடக்குமுறைக்கு உள்ளான சமூகங்கள் இன்றைக்கி எழுந்து வந்திருக்கு. யூதர்கள் எடுத்துக்கோங்க, சௌராஷ்டிரா, இங்கே தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு சமூகம் நாடார் எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு காலகட்டத்தில் அவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அந்த அடக்குமுறைகளை சந்தித்து ரத்த சரித்திரம் அவங்களுக்குமே இருக்குது, ரத்த வரலாறு அவங்களுக்குமே இருக்குது. ஸோ அவங்க இன்றைக்கி அதெல்லாம் மாற்றி தலைகீழாக இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றிய ஒரு சமூகமாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களோட ஒற்றுமையும் கல்வியும் தான். ஏன்னா அதனால தான் காமராஜர், கல்வி தந்தை காமராஜர் வந்து கல்ச்சரை படித்தாங்க. நிறையா இன்றைக்கி வந்து தொழில் தொழில் ரீதியாக வந்து முன்னேறிருக்காங்க. ஸோ அவங்கள இந்த மாதிரியான விஷயங்களை முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு கல்வியில் வந்து சமூகம் வந்து இந்த சமூகம் வந்து சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. ஏன்னா அது நம்மளோட ரத்தத்திலே ஊறினது, மரபுலேயே வந்தது. ஸோ அது வந்து எங்கே தேவைப்படணுமோ அதை தானாகவே ஆட்டோமேட்டிக்காக வெளியேறிடும், அதோட இயல்பு அதை காமிச்சிரும். அதனால் நாங்கள் வீரமான சாதி, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு கல்வியில் சிறந்து விளங்கணும். உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுன்னா அறிவாயுதம் தான், கல்வி தான். ஸோ அதனால் அந்த ஆயுதத்தை நம் இளைஞர்கள் ஒவ்வொரு கிராமந்தோறும் இந்த மாதிரி இவங்களை வந்து முன்னுதாரணமாக இது மாதிரி பல கிராமத்தில் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வரணும் அப்படிங்கிறது எல்லாரோட சார்பாகவும் என்னோட ஆசையாகவும் நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நன்றி.